தமிழ்நாட்டில் இன்றைக்கி நடந்துட்டு இருக்க பரபரப்பான அரசியல் நகர்வுகளை பார்க்கும்போது பிரபலமான ஒரு கோட் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. யாருக்கு என்ன கிடைக்கும், எப்போ கிடைக்கும், எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அரசியல் அப்படிங்கிறது தான் அந்த கோட்.
இருபெரும் தலைவர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கைக்குரியவராக அரசியல் களத்தில் இருந்தவர். இப்படி 50 வருஷமாக ஒரே இயக்கத்தில் இருந்த அண்ணன் Senkottaiyan அவர்கள் இன்னைக்கு அவங்களுடைய அரசியல் அனுபவமும் அவங்களுடைய அந்த அரசியல் களப்பணியும் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் பணியாற்ற வரவேற்கிறேன்.
இன்றைய இளைஞர்களுக்கு Senkottaiyan அவர்கள் பற்றி நிறைய விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம். திரு Senkottaiyan 20 வயசுலேயே அரசியலுக்கு வந்தவர். 1977 அதிமுகவில் தன்னை இணைச்சிக்கிட்டாரு. ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன், பிரபலமான ஊடகத்தில் கூட வந்து இருந்தது. திமுகவிலிருந்து பிரிந்து எம்ஜிஆர் அவர்கள் அதிமுகவை தொடங்கின காலகட்டத்தில் அவரோட திமுகவிலிருந்து திரு Senkottaiyan பிரிந்து வந்து அதிமுகவை தொடங்கியதாக, அதிமுக தொடங்கும் போது கூட இருந்ததாக அப்படின்னு ஒரு செய்தி படித்தேன். அது உண்மை கிடையாது. 1973 அதிமுக தொடங்கப்பட்ட அந்த காலகட்டத்தில் உள்ளூர் அளவில் ஒரு இளைஞராக அரசியல் செய்துக்கிட்டு இருந்தார். அப்போ அவர் எந்த கட்சியிலையும் இல்லை. 1977 தான் அதிமுகவில் திரு Senkottaiyan இணையிறாரு. இணைஞ்ச அந்த காலகட்டத்திலேயே ஈரோடு மாவட்ட செயலாளராக எம்ஜிஆர் அவரை நியமிக்கிறாரு. 23 வயது தான் Senkottaiyan அவர்களுக்கு மாவட்ட செயலாளராக நியமிக்கும் போது. அப்புறம் எம்எல்ஏ வாய்ப்பு தரப்படுகிறது. எம்ஜிஆருக்கு மிக விசுவாசமாக இருந்தவர் அப்படிங்கிற காரணத்தால் அவரோட அமைச்சரவையிலையும் இவர் பங்கு வகிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் இறப்புக்கு அப்புறம் அதிமுக ரெண்டாக உடைஞ்ச போது ஜானகி அணி, ஜெயலலிதா அணி அப்படின்னு ரெண்டாக பிரிஞ்சப்போ ஜெயலலிதா அணியை ஆதரித்து அவங்களோடையே இருந்தவர். ஜேவோட விசுவாசியாகவும் அவர் இறக்கும் வரை கூட அப்படித்தான் இருந்த. ஈரோடு, கோபிசெட்டிப்பாளையம், அப்புறம் கோயம்புத்தூர் பகுதிகளில் ஜெயலலிதா அவர்கள் பிரச்சாரத்துக்கு வரும்போது அந்த பிரச்சார பயணத்தை ஒருங்கிணைக்கிறவராக திரு Senkottaiyan இருந்திருக்காரு. பொதுவாக அதிமுக ஆட்சி காலத்தில் குறிப்பிட்ட அமைச்சர்கள் சிறப்பாக செயல்பட்டாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் நம்ம பார்க்க முடியாது. அதிமுக முகம் அப்படிங்கிறது எம்ஜிஆர், அதுக்கப்புறம் ஜெயலலிதா அப்படிங்கிற அளவில் தான் இருந்துச்சு.
ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் இவர் வனத்துறை அமைச்சராக இருந்திருக்காரு. இந்த வனத்துறை அமைச்சராக இருந்தபோது 91, 96 அந்த காலகட்டத்தில் வீரப்பன் தேடுதல் வேட்டையில் அதீதமான போலீஸ் குவிப்பு, அந்த போலீஸ் அராஜகத்தால் பழங்குடி மக்கள் பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருந்திருக்கு. இன்னொரு குற்றச்சாட்டு அப்படிங்கிறது வாச்சாத்தி அப்படிங்கிற ஒரு ஊரில், அரூர் பக்கத்தில் இருக்க வாச்சாத்தி அப்படிங்கிற ஒரு ஊரில் பழங்குடி பெண்கள் 18 பெண்கள் போலீஸால் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. நீண்ட நெடிய போராட்டத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு நீதி கிடைச்சது. இந்த நீதி நீண்ட காலம் அந்த நீதி கிடைக்காம போகிறதுக்கான ஒரு முக்கிய காரணியாக இவர் இருந்தார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இவர் மேலே இருக்குது. இவர் அமைச்சராக இருந்தபோது, வனத்துறை அமைச்சராக இருந்தபோது இந்த சம்பவம் நடந்ததில்லை. அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் போலீஸ் மேலே பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களையும் 100க்கும் மேற்பட்ட பழங்குடி ஆண்களையும் அந்த போலீஸ் வந்து பயங்கரமாக அடித்து வன்முறையை செலுத்தியிருக்காங்க. வன்முறையால் அந்த பழங்குடிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க பாதிக்கப்பட்டவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக இந்த கம்ப்ளைண்ட்டை ஏற்றுக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு அழுத்தம் அமைச்சராக இருந்தபோது இவர் கொடுத்ததாக அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை அப்படின்னு சட்டமன்றத்தில் இவர் பேசியதாகவும் ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி கிடைக்கிறதுக்கான ஒரு முன்னெடுப்பை இவர் முன் வந்து செய்யலை அப்படின்னு நீதிமன்றமே சுட்டி காட்டியிருக்கு. அந்த தீர்ப்பு பொது வெளியிலேயே இருக்குது. ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி முறை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க ஆட்சி இருக்கும்போது அவங்க தான் முதன்மையானவங்களாக இருப்பாங்க. எல்லா முடிவுகளும் அவருடைய வீட்டிலிருந்து தான் போகும். அப்படி இருக்கும்போது வனத்துறை அமைச்சராக இருந்த இவர் சம்பவங்களுக்கு முழு பொறுப்பையும் ஏற்றுக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் வருது. ஆனால் துறை அமைச்சர் அந்த துறை சார்ந்த ஒரு நபர்களால் ஒரு கொடூரமான வன்முறை ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது செலுத்தப்பட்டிருக்கு. அதுக்கான பொறுப்பை அவர் வந்து ஏற்றுக்கல. இது நாள் வரைக்கும் நீதிமன்றத்தாலே அந்த நபர்கள், இந்த போலீஸ் வனக்காவலர்கள் வந்து தண்டிக்கப்பட்ட போதும் கூட அவர் மன்னிப்பு எதையும் கேட்கல அப்படிங்கிறது கொஞ்சம் உறுத்தலாக தான் இருக்குது. குறைஞ்சபட்சம் அந்த மாதிரியான காரணங்களுக்காக இந்த மாதிரியான நான் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்தேன், இதனால் நான் என்னால் செயல்பட முடியாமல் போச்சு அப்படின்னாவது அவர் வந்து கண்டிப்பாக ஊடகங்கள் முன்னாடி அவர் மன்னிப்பு கேட்கணும். பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட அவர் மன்னிப்பு கேட்கணும். இத்தனை நாள் Senkottaiyan இவ்வளவு ஊடக வெளிச்சத்தில் இல்லை. ஆனால் முதலமைச்சர் ஜெயலலிதா 2016வது ஆண்டு இறந்தப்போ ஓ பன்னீர்செல்வம் அவர் வந்து முதலமைச்சராக இருந்தார். அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய ரிஃப்ட் வந்தது. அதுக்கப்புறம் சசிகலா தரப்பு, ஓபிஎஸ் தரப்பு அப்படின்னு பிரிஞ்சு நிற்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முதலமைச்சர் வாய்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி திரு Senkottaiyan அவருடைய பெயர் தான் பரிசீலனையில் இருந்ததாக ஒரு தகவல் ஒன்று வந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப காலமாக இருக்க எந்த அளவுக்கு உண்மைன்ட்டு தொடர்புடையவர்கள் இது நாள் வரைக்கும் தெளிவுபடுத்தலை. அதுக்கப்புறம் முழு கட்டுப்பாடும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட போயிடுச்சு. அந்த சமயத்தில் கல்வித்துறை அமைச்சர் திரு எடப்பாடி முதலமைச்சரான பிறகும் கூட, முழு அதிகாரமும் அவர்கிட்ட போன பிறகும் கூட Senkottaiyan அவருக்கு பணிஞ்சவராக தான் தன்னை காட்டிக்கொண்டார். சசிகலா அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு அவருக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு கூட அவர் வெளிப்படையாக பேசினது கிடையாது. அதிமுக ஆட்சியாக அதிகாரத்தை இழக்குது, திமுக ஆட்சிக்கு வருது. தொடர்ச்சியாக உள்ளாட்சி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், இடைத்தேர்தல்கள் இதெல்லாம் வருது. இந்த இடைத்தேர்தல்களில் அதிமுக கடுமையான பின்னடைவை சந்திக்குது. 10 தேர்தல்களில் தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தோல்வியை தழுவுது. இது வந்து அதிமுகவுக்குள்ளேயே ஒரு பெரிய சலசலப்பை உண்டாக்குது. இவர் சரியான பாதையில தான் அதிமுகவை கொண்டு போயிட்டுருக்காரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சலசலப்பை உண்டாக்குது. நிறைய மூத்த அதிமுக தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம கட்சியிலேருந்து நீக்கப்பட்ட சசிகலா, அப்புறம் வந்து ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் இவங்க எல்லாரையும் திரும்பவும் கட்சிக்குள்ளே கொண்டு வந்து கட்சியை வலுப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவங்களெல்லாம் கட்சிக்குள்ளே கொண்டு வந்தால் திரும்பவும் தன்கிட்ட இருந்து அதிகாரம் முழுக்க அவங்க கிட்ட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சேர்க்க மறுக்கிறாரு. இது வந்து பலருக்கு பிரச்சனையாகுது. இப்படியே போனால் இது வந்து சரியாக இருக்காது அப்படிங்கிறாங்க. அதிமுக அப்படிங்கிறது ஜெயலலிதா காலத்தில் இருந்தது போல், எம்ஜிஆர் காலத்தில் இருந்தது போல் ஒரு கட்டுக்கோப்பான ஒரு கட்சியாக இப்போ இல்லை அப்படிங்கிறத உணர்ந்து பல தலைவர்கள் அதிமுகவிலேருந்து வெளியேறுறாங்க. நிறைய பேர் வெளியேற காத்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த சூழ்நிலையில தான் திரு Senkottaiyan அவர்கள் ஒரு எதிர்குரல் எழுப்புறாரு. நான் உங்களுக்கு 10 நாள் கெடு கொடுக்குறேன், அதுக்குள்ளே அதிமுகவை ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நேரடியாக எடப்பாடி பழனிசாமியை வந்து கேட்குறாரு. இது வந்து எடப்பாடி பழனிசாமியை ட்ரிகர் பண்ணிடுது. உடனே அவரை வந்து கட்சியை விட்டு நீக்கிடுறாரு. அந்த கட்சியை விட்டு நீக்கினதுக்கு பிறகு Senkottaiyan அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கிறார். கண் கலங்கின நிலையிலே தீவிர விசுவாசி, அந்த கட்சிக்காகவே இத்தனை ஆண்டு காலம் பயணித்தவர், இத்தனை ஆண்டு காலம் தன் கட்சி தலைவர்களுக்காகவே பணியாற்றியவர், விசுவாசமாக இருந்தவர், அவரையே வந்து கட்சியை விட்டு நீக்கிறார். இது என்ன கொடுமைனா, Senkottaiyan அவர்கள் தான் எடப்பாடி பழனிசாமியை அரசியலுக்கே கொண்டு வந்தவர். அவராலே இன்னைக்கு Senkottaiyan அவர்கள் நீக்கப்பட்டது அப்படிங்கிறது அவருக்கு ஒரு பெரிய ஷாக்கிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த செய்தியாளர் சந்திப்பில் அவருடைய கண்கள்லாம் கலங்கி இருந்தது.
அடுத்த கட்டம் என்ன அப்படின்னு இப்போ செய்தியாளர்கள் கேட்கும்போது பார்க்கலாம் அப்படின்ட்டு போயிட்டார். அரசியல் நோக்கர்கள் வந்து திமுகவில் இணையலாம் அப்படின்னு ஒரு கருத்தை கூட சொல்லியிருந்தாங்க. அதிமுகவோட நீண்ட கால விசுவாசி அவர். திமுகவை எதிர்த்து அரசியல் நடத்துறது தான் அதிமுகவோட அரசியல். அப்படிப்பட்ட ஒரு அரசியல் நிலைப்பாட்டிலிருந்து வந்தவர் எப்படி போய் திமுகவில் சேருவார் அப்படின்னும் சொல்லப்பட்டது. அதுக்கான ஒரு விடையை வந்து இன்னைக்கு அவர் 2 நாளில் நமக்கு கிடைச்சிருக்கு. நடிகர் விஜய் தலைமையிலான தவெக தமிழக வெற்றி கழகத்தில் அவர் இணைந்திருக்கிறார். தவெகவினுடைய அரசியலும் திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற ஆயிட்டப்போ Senkottaiyan உடைய அரசியலும் அதுதான் அப்படின்னப்போ சரியான கட்சியை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவருக்கு தவெகவில் ஒரு முக்கியமான பதவியை கொடுத்துருக்காங்க. தவெகவுக்கு கரூரில் நடந்த ஒரு துயரமான சம்பவம் மிகப்பெரிய பின்னடைவை கொடுத்துருக்கு. இந்த பின்னடைவுலேருந்து இவங்க மீண்டெழவே வாய்ப்பு இல்லை, தவெகவோட கதை முடிஞ்சது அப்படின்னு தான் நிறைய பேர் கருத்து சொல்லியிருந்தாங்க. எப்படி இதுலேருந்து மீண்டு வர போகிறாங்க? எவ்வளோ பெரிய பிளண்டர் மிஸ்டேக் அது. தன்னுடைய கூட்டத்துக்கு வந்த தொண்டர்கள் 41 பேர் அகாலமாக மரணம் அடைஞ்சிருக்காங்க. அதை வந்து எப்படி அந்த பழியை எப்படி துடைத்து தவெக வந்து முன்னேற போகுது, அதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான் அப்படின்னு எல்லாரும் பேசிகிட்டு இருந்தாங்க. தவெகவும் கூட எப்படி அரசியல் செய்கிறது அப்படின்னு கற்றுக்கலை அப்படிங்கிறது தான் அந்த கரூர் சம்பவத்துக்கான ஒரு மிகப்பெரிய காரணம். நேரடியாக இவங்க தான் அதில் ஈடுபட்டாங்க, அந்த சம்பவத்துக்கு காரணம், கொலைப்பழி அவங்க மேலே போடணும் அப்படின்றது இல்லை. ஆனால் இவங்களுடைய அரசியல் முதிர்வற்ற தன்மை தான் அந்த கரூர் சம்பவத்துக்கு காரணமாக இருந்தது. தவெகவில் இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனை தலைவரான விஜய்க்கும் அடுத்த கட்ட தலைவர்களுக்கும் இருக்கிற மிகப்பெரிய இடைவெளி. நடுவில் வந்து யாரோ சிலர் புகுந்து அரசியல் செய்கிறதாகவும் நிறைய குற்றச்சாட்டுக்கள் அந்த கட்சியிலேருந்து வெளியேறிய பலர் இந்த குற்றச்சாட்டுக்களை முன் வச்சிருக்காங்க. இந்த நேரத்தில் Senkottaiyan அவர்களுக்கு விஜய் தரப்பில் ஒரு முக்கியமான ஒரு உறுதியை கொடுத்துருக்காங்க. திரு Senkottaiyan அவர்கள் விஜய்கிட்டயே டைரெக்டாக பேசலாம், டைரெக்டாக அவர்கிட்டயே ரிப்போர்ட் பண்ணலாம், டைரெக்டாக அவங்களே கம்யூனிகேட் பண்ணிக்க முடியும், அவரே பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தெளிவை கொடுத்துருக்காங்க. இது இந்த கம்யூனிகேஷன் கேப்பை வந்து இல்லாமல் ஆக்கிறது எந்த அளவுக்கு தவெகவை வலுப்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம வந்து பின்னாட்களில் தான் பார்க்க முடியும். அதிமுகவோட ஒரு முக்கியமான மூத்த தலைவர் தவெகவில் இணைஞ்சிருக்கிறார். இது வந்து எந்த வகையில் திமுகவை பாதிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயம் இது நேரடியாக திமுகவுக்கான ஒரு பாதிப்பாக இருக்காது, அதிமுகவுக்கு பாதிப்பாக இருக்கும். திரு Senkottaiyan ஈரோடு, கோவை பகுதிகளில் ஒரு செல்வாக்கான ஒரு இடத்தை தவெகவுக்கு தருவார். வாக்கு வங்கியாக அவர் இருப்பார். அது வந்து தவெகவுக்கு பலமாக இருக்கும். அதாவது அதிமுகவோட வாக்கு வங்கி தவெகவுக்கு போகும். அதிமுகவும் திமுக எதிர்ப்பு அரசியல் செய்யுது, தவெகவும் திமுக எதிர்ப்பு அரசியல் செய்யுது. தவெகவோட தலைவர் விஜய் நேரடியாக ஒவ்வொரு பேச்சிலும் ஒவ்வொரு இடத்திலும் தன்னுடைய எதிரி திமுக தான் அப்படின்னு கட்டமைச்சிட்டே வர்றாரு. இந்த விஷயங்கள் அதிமுகவுடைய வாக்காளர்களை ஈர்க்கும், அது வந்து தவெகவுக்கு பலம் சேர்க்கும் அப்படின்னு நம்பலாம். திமுகவுக்கு நேரடியாக நிச்சயம் இது எந்த வித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் இன்னைக்கு. இந்த பிறந்த நாளின் போது Senkottaiyan தவெகவில் இணைகிற நிகழ்வு ஊடகங்களில் ஒரு பெரிய பேசுபொருளாக இருக்குது. இது நிச்சயம் பிளான் பண்ணதாக தான் இருக்கும். அதாவது விஜய் வெர்சஸ் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்ற ஒரு அரசியல் நகர்வை நோக்கி போகணும் அப்படின்னு தான் தவெக தரப்பில் இதை திட்டமிட்டு செஞ்சுருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். தமிழ்நாட்டோட எதிர்கால அரசியல் இதாக கூட இருக்கலாம். நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.